மழை வந்தால் தான் அங்கங்கே ஷெல்டர்ஸ் இருக்குல்ல.
இப்போ நீங்கள் பார்க்குறது எந்த கோயில் நினச்சிங்கன்னா தமிழ்நாடு மாதிரி தெரியுதா? இது தமிழ்நாடா வேறு மாநிலமானு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையில தமிழ்நாடு தான். அது எந்த ஊர் அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்க, கொஞ்சம் தூரம் போகும்போது ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன்.
ஐநூறு படிக்கிறது
எல்லாம் ஹிந்திக்காரங்க தான்.
மிச்சம் அந்த.
எந்த மக்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ தெரில, ஆனால் ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக இருக்கிறாங்க. எந்த ஊர் அப்படின்னு கடைசியில் சொல்கிறேன், தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. எல்லாம் ஹிந்திக்காரங்க தான். தமிழ்நாடாங்கிறதே சந்தேகமாகிட்டு இருக்குது எனக்கு உண்மையில். வேறு எல்லாம் ஹிந்திக்காரன் தான். இதில் ஒன்று ரெண்டு பேர் தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி தெரியுது, அதுவும் எனக்கு டவுட்டு தான். பாருங்க, எல்லாமே ஹிந்திக்காரன் தான். தமிழ்நாடு எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பாருங்க. அப்போ ஹிந்திக்காரங்க வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க. ரெண்டு கோடி ரெண்டரை கோடி பேர் இருப்பான்னு நினைக்கிறேன். பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஹிந்திக்காரன் தான். பாருங்க, எல்லாம் ஹிந்திக்காரன் தான். வேறு எந்த ஊரும் இல்லைங்க. சென்னிமலை முருகன் கோயில் மட்டும்தான் இது. பாருங்க பாருங்க, எல்லாமே அவ்வளோதான். இதை சொல்லுவாங்க, இது தமிழ்நாடாக இருக்க வாய்ப்பு இல்லை மாதிரி தெரியுது.
நோ தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் பீகார் மாதிரியே தெரியுதுல்ல. பாருங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்குமோன்னு வாய்ப்பு.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இருபது.
ए विशाल और देख बंदरवा के पर चढ़ल।
எல்லாமே ஹிந்திக்காரன் தாங்க. இதில் வேற பெருமை சொல்லுவாங்க, பொழைக்க வந்தது தானே அப்படிங்க. பொழைக்க வந்தாலும் இங்கே இப்படி தான் நம்மளை ஆண்டுக்கிட்டு இருக்கிறாங்க வந்தவங்க போனவங்கெல்லாம். ம் பாருங்க பாருங்க,
ஸ்பீடா இறங்க நல்லா இருக்குதா?
தமிழ்நாடு தமிழ்நாடு ம் தமிழ்நாடு மாதிரியா தெரியுது. ஐயோ, அடுத்த இது வரைக்கும் பார்த்தது வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.